ஃப்ரெண்ட்ஸ், இதில் என்ன எழுதியிருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா?
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல. அதுவும் இல்ல.
வேறு ஒன்றும் இல்லை, அது பேர் வந்து ஷார்ட் ஹேண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, தமிழில் வந்து சுருக்கெழுத்து அது பேர். பேருக்கேற்ற மாதிரி நம்ம பெருசாக எழுதுறத குட்டியாக நம்ம வந்து சிம்பிள்ஸை வச்சு முடிச்சிடுறது தான். நான் வந்து தமிழ் இங்கிலீஷ் டைப்ரைட்டிங் மட்டும் தான் போய்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து புதுசாக ஸ்டெனோவும் ஸ்டார்ட் பண்ணலான்னு இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எனக்காக துவா செஞ்சுக்கோங்க. ஸோ புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறதுனால புது நோட்டு, புது பென்சில் எல்லாம் புதுசாக வாங்கியாச்சு.
ஆஹா.
எங்கள் மேம் வந்து ஒரு நோட்டில் சொல்லி தந்தாங்க. அதை பார்த்து நானும் வந்து அதை கோடு மாதிரி தான் போடணும். பி அப்படின்றதுக்கு ஒரு கோடு மாதிரி தான் போடணும், ஸ்லாண்டிங்கான ஒரு கோடு. ஆனால் இது வந்து எனக்கு சின்ன வயசு ஞாபகம் வந்துருச்சு. நம்ம வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட்லாம் படிக்கும்போது மேலே நம்பர்ஸ் எழுதி தருவாங்க, அது கீழே எழுதுவோம் தெரியுமா, அது அதோட இதுதான் வந்துச்சு. இது புதுசாக இருக்கா? எனக்கும் அப்படி தான் புதுசாக தான் இருக்குது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் இந்த டிஎன்பிஎஸ்சிக்கு வந்ததுனால தான் டைப்ரைட்டிங்கே வந்தேன். எனக்கு இது ரொம்ப ரொம்ப புதுசான ஒரு விஷயந்தான். ஆனால் இது ரொம்ப நல்லா இருக்குது. கோடு போட்டு கோடு போட்டு விளாடுற மாதிரி ஜாலியாக இருக்குது.
அவன் கிடக்குறான்.
ஃபஸ்ட் டேனால ஒரு ஆறு இது சொல்லி தந்தாங்க.
இது நல்லா இருக்கு.
வேர்டையுமே ஒரு பேஜ் ஃபுல்லாகவே வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி வ்லாக்ஸ்க்கு நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா.